வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இந்த வாரத்திலையும் இதுவரை தொடர் சரிவு தான் காணப்படுது. மேற்கொண்டு ஏற்றம் சரிவு இருந்தாலும் சரிவின் வேகம் தாக்கம் மிக அதிகமாக இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்க வெள்ளை. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் நூற்றி எழுபது ரூபாய் தொண்ணூறு பைசாவும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எழுபதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற விலை. வெள்ளியோட விலையானது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடந்த ஒன்றரை நாட்களில் ஆயிரத்தி நூறு ரூபாய் அப்படிங்கிற வீழ்ச்சியில் காணப்படுற விலை. இந்த வீழ்ச்சி மேலும் தொடர்றதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க டாலரின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா மீண்டும் தடுமாற்றத்திலையும் சரிவிலையும் காணப்படுது. இது வந்து ஒரு முக்கியமான காரணமாக பார்க்கப்படுது தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு. அதே நேரத்தில் அமெரிக்க பங்கு சந்தையானது நாற்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறு புள்ளிகள் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுறதும் தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேலும் சிறப்பாக வழிவகுக்கிற விதமாக அமைஞ்சிருக்கு. இருபத்தி நாலுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பன்னிரெண்டாயிரத்து ஐநூற்றி அறுபத்தி ஆறாம், அரை பவுனோட விலை ஐம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நான்காம், சவரன் விலை ஒரு லட்சத்து ஐநூற்றி இருபத்தி எட்டு ரூபாய் அப்படிங்கிற விலை நிலவரத்தில் காணப்படுற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை மீண்டும் தொடர்ந்து சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. கடந்த ஒன்றரை நாட்களில் மட்டும் இந்த இருபத்தி நான்கு தங்கத்தோட விலையானது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ரூபாய் அப்படிங்கிற சவரனுக்கு வீழ்ச்சியில் காணப்படுது. அரை பவுன் ஐம்பதாயிரத்தி இரநூத்தி அறுபத்தி நான்கு காணப்படுற சவரன் விலை மேற்கொண்டு இந்த வாரத்தை பொறுத்தவரை ஒரு லட்சத்து ரெண்டாயிரம் மூன்றாயிரத்துலேருந்து தொண்ணூற்றி ஆறாயிரம் தொண்ணூற்றி ஏழாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே சூழலில் இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் பதினோராயிரத்து ஐநூற்றி பத்தொன்பது ரூபாய் அப்படிங்கிற தொடர் வீழ்ச்சியில் காணப்படுற அதே வேளையில் சவரன் விலைன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஓராயிரத்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாவாக காணப்படுது. அரை பவுன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுபத்தி ஆறு ரூபாவாக இருக்கிற தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. இந்த வாரத்தில் கடந்த ஒன்றரை நாட்களில் எட்நூத்தி எண்பத்தி எட்டு ரூபாய் சவரனுக்கு வீழ்ச்சி அடைஞ்சு காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூற்றி மூன்றாயிரத்துலேருந்து எண்பத்தி எட்டாயிரம் வரை இருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.